அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நம்ம பார்க்க போகிறது, இன்றைய தினம் கிரகணம் இருக்கா, இருந்தால் நாம் என்ன பண்ணணும், இல்லைன்னா நாம் என்ன பண்ணணும், சனி பெயர்ச்சி இருக்கா இல்லையா, இருந்தால் என்ன பண்ணணும், இல்லைன்னா நாம் என்ன பண்ணணும் அப்படின்றத பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக ஒரு விஷயத்தை சொல்கிறேன். சோஷியல் மீடியாவை திறந்தாலே சூரிய கிரகணம், சனி பெயர்ச்சி இதுதான் ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய கண்டென்ட்டாக இருக்குது. எப்பொழுதுமே கிரியேட்டர்ஸ்க்கு கண்டென்ட் அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா வீடியோ அவங்க தினம்தோறும் போடணும், அதனால் அவங்களுக்கு ஒரு கண்டென்ட் வந்து கிடைக்கணும். இந்த மாதிரி ஒரு சூரிய கிரகணம், சந்திர அதாவது சூரிய கிரகணம் மற்றும் இந்த சனி பெயர்ச்சி, இந்த மாதிரி ஏதாவது ஒரு கண்டென்ட் கிடைச்சிது அப்படின்னா அதை வச்சு ஒரு பத்து வீடியோ மேக் பண்ணுவாங்க. ஒன்றும் கிடையாது, ஒரு அமாவாசை அப்படின்னாலே ஒரு அஞ்சாறு வீடியோ, ஒரு ஏழு எட்டு வீடியோ கூட வச்சுக்கோங்களேன். மாமூத்து அதாவது சாதாரண அமாவாசையாக இருந்தால் ஒரு ஆறு ஏழு பதிவுகள் போடுறாங்க. அது வந்து ஆடி அமாவாசை, தை அமாவாசை இந்த மாதிரி அப்படின்னா ஒரு பத்து பதினஞ்சு பதிவுகள் போடுறாங்க. இந்த மாதிரி கிரியேட்டர்ஸ்க்கு கண்டென்ட் தேவை. நானும் கிரியேட்டர் தான், நானும் சோஷியல் மீடியாவில் தான் இருக்கிறேன். என்னுடைய வீடியோக்களிலும் நீங்கள் வந்து பார்க்குறீங்க, இல்லைன்னு சொல்லலை. லிமிட்டடாக இருக்கணும் எதுவாக இருந்தாலும். மில் அதாவது ரொம்ப நிறைய வந்து ஒரு டாப்பிக்கை வச்சு திருப்பி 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 போடக்கூடாது. அது வந்து மக்களுக்கு இரிட்டேட் ஆகும். அது மட்டும் இல்லாமல் அதன் மூலமாக நமக்கு வருகின்ற அந்த பணம் என்பது பாவத்தை கொண்டு சேர்க்கும். இதை வந்து எல்லாரும் புரிஞ்சுக்கணும். அது இல்லாமல் நாங்கள் ரொம்ப சுத்தமானவங்க, எங்கள் பரிகாரங்களை பண்ணி எல்லாரும் கோடீஸ்வரர் ஆயிட்டாங்க அப்படின்னு அவங்க எதுவோ ஒரு சோஷியல் சர்வீஸ் பண்ணுற மாதிரி அவங்க வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த சோஷியல் மீடியாவில் யார் எப்படி பண்ணாலும் பார்க்கின்ற மக்கள் வந்து ஏமாறக்கூடாது. ஏமாந்து நீங்கள் செய்கின்ற ப பரிகாரங்கள் உங்களுக்கு வந்து பலனை தருதா அப்படின்றத நீங்கள் யோசிக்கணும். வீணாக வந்து எல்லாத்தையும் பண்ணி எதுவுமே பலன் தரலை அப்படின்னா சொன்னவங்களுக்கு பாவத்தை கொண்டு சேர்க்கும். ஏன்னா தவறு நடக்குது அப்படின்னா அதை பார்த்துட்டு கம்முன்னு இருக்க முடியல, ஏதாவது சொல்லணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குது. ஏன்னா ஒரு மீடியா, நமக்கு சோஷியல் மீடியா இருக்குது அப்படின்னா அதை வந்து தவறுதலாக நாம் வந்து பயன்படுத்திக்க கூடாது அப்படின்றது தான் இங்கே நான் சொல்லக்கூடிய கருத்து.
இப்போ வந்து பார்த்தோம்னா ரெண்டு கொஸ்டின் வந்து நாம் சொன்னோம். சூரிய கிரகணம் இருக்கா, சனி பெயர்ச்சி இருக்கான்னு. சிம்பிளாக சொல்லப்போனால் ரெண்டுமே கிடையாது. கிடையாததை வச்சு நாம் நூறு வீடியோ போட வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன் அப்படின்னா சனி பெயர்ச்சி கிடையாது. திருநள்ளாறில் அடுத்த வருடம்தான் சனி பெயர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டாங்க. சனி அப்படின்னாலே நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வருவது தர்பாரண்யேஸ்வரர் கோவில் திருநள்ளாறு, அங்கே தான். அங்கேயே சனி பெயர்ச்சி இல்லை அப்படின்னு சொல்லிட்டா அப்போ அதை வச்சு ஏன் ஆயிரம் வீடியோக்கள் வந்து போடுறது? அதனால் சனி பெயர்ச்சியே கிடையாது. அப்போது ஏன் இல்லாததை இருக்கிற மாதிரி சொல்கிறாங்களே அப்படின்னா சோஷியல் மீடியாவே அப்படித்தான். இல்லாததை இருக்கிற மாதிரி சொல்லி நாம் கூட வந்து ஆமாவா அப்படி அப்படின்ற மாதிரி நமக்கு ஆயிடும். அதனால் வந்து சனி பெயர்ச்சி கிடையாது, பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இப்போ வந்து இதில் கிரகணம் வேறு, கிரகணம் இருக்கா, வெளிநாட்டில் தான் இருக்குது, இருந்தாலும் நாம் இதெல்லாம் வந்து கடைபிடிக்கணும். இல்லைன்னா வந்து சுவாமி கண்ணை குத்தும், சூரியன் நம்ம கண்ணுக்குள்ளே போயிட்டு கண்ணை குத்திடுவார். இதெல்லாம் தேவையில்லாத வேலைகள். அவங்க வந்து படிக்கும்போது நாம் என்ன குரூப் எடுத்து படிக்கணும், நாம் என்ன படிக்கணும் அப்படின்றத ஒரு ஜாதகர்கிட்ட, அதாவது ஜாதகர் அப்படின்னா வழி வழியாக வருகின்ற ஜாதகர்கள், அவங்க கிட்ட போயிட்டு பார்த்து அவங்க படிச்சிருக்கணும். அப்படி படிக்காத ஏதோ ஒரு படிப்பை படிச்சுட்டு அந்த படிப்பில் வந்து அவங்களுக்கு சரியான விதத்தில் பணத்தை சம்பாதிக்க முடியாத இந்த துறைகளில் வந்து மக்களை ஏமாற்றி பிழைக்கக்கூடிய பிழைப்பு இருக்கே, அது சரியான பிழைப்பே கிடையாது. அதனால் அவங்களாலேயே அவங்களுடைய வாழ்க்கையில், அதாவது அவங்க நினைச்ச தொழிலில் அவங்களால முன்னுக்கு வர முடியல. மற்றபடி பார்க்கின்ற மக்களை அவர்கள் வந்து என்ன பண்ண முடியும்? மக்களை வந்து ஏமாத்துகின்ற வேலை தான் அவங்க பார்த்துட்ருக்குறாங்க. அதனால் வந்து பார்க்கின்ற மக்களுக்கு அன்பான வேண்டுகோள் என்ன அப்படின்னா, எதையும் நம்பி நீங்கள் வந்து ஏமாறாதீங்க. சூரிய கிரகணம் கிடையாது, நமக்கு கிடையாது. இது வந்து பார்ஷியல் தான், நமக்கு கிடையாது. கிடையாத போது அதற்கான முன் எச்சரிக்கை நடவடிக்கைகள் இதோ அப்படின்னு நம்ம எதையும் கடைபிடிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நார்மலாக நாம் இருக்கணும். அமாவாசை பித்ரு தர்ப்பணத்தை கொடுக்கணும். நாம் வந்து வெங்காயம் பூண்டு இல்லாத சமையலை சாப்பிட்டு ஒரு பொழுது இருக்கணும். அது தர்ப்பணம் கொடுக்கக்கூடியவர்கள், இவ்வளவுதான். மற்றபடி இந்த அமாவாசைக்கு கண் காது மூக்கு கை எல்லாத்தையும் வச்சு வேற வச்சு இலையை வச்சு பூண்டை வச்சு வெங்காயத்தை வச்சு காசை வச்சு நகையை வச்சு எதையோ வச்சு ஆயிரம் வீடியோக்கள் போடுறாங்க. இந்த வீடியோக்களால் பார்ப்பவர்களுக்கும் போடு போடுகின்றவர்களுக்கு நன்மை ஏற்படும். ஆனால் அது பாவமாக மாறும். பார்க்கின்றவர்களுக்கு எந்த நன்மையும் ஏற்படாது. இப்போ உங்களுக்கு வந்து இன்றைய தினம் சனிக்கிழமை வந்து பஞ்ச கிரக கூட்டமின்னு சொல்கிறாங்க. நாளைய தினம் சஷ்ட கிரக கூட்டமின்னு சொல்கிறாங்க. இது உண்மைதான். இன்றைய தினம் ஐந்து கிரகங்கள் ஒன்றாக கூடுகின்றது, நாளைய தினம் வந்து ஆறு கிரகங்கள் ஒன்றாக கூடுகின்றது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நாம் என்ன பண்ணணும்? இன்றைக்கி அமாவாசை, எந்த சுப நிகழ்ச்சிகளும் எந்த முக்கியமான வேலைகளும் யாரும் செய்ய மாட்டாங்க. நாளைய தினம் பாட்டிமி செய்ய மாட்டாங்க. அதுலேயும் சாட்டர்டே சண்டே எல்லாரும் வீட்டில் நிம்மதியாக இருங்க. இறை வழிபாடோட அம்பால வந்து வழிபாடு செய்யுங்க, அவ்வளவுதான். அது பண்ணினாலே போதுமானது. உங்களுக்கு வந்து இந்த கிரகங்கள் கூட்டமே என்னென்னவோ சொல்கிறாங்க, எங்களுக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் பயப்படாதீங்க. ஒன்றே ஒன்று செய்யுங்க, அம்பால வணங்குங்க. உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய கிராம தேவதை கோவிலுக்கு போயிட்டு சாயந்தரமாக ஒரு விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்க. என்னால் முடியாதுங்க அப்படின்னா வீட்டிலையே அமர்ந்து ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. சிகப்பு தண்ணீர், அதாவது குங்குமம் போட்டு தண்ணீர் வந்து ஊற்றிக்கோங்க. நீங்கள் வந்து இந்த கோதுமை இருக்கு இல்லையா, அதால் வந்து ஒரு ரெண்டு விளக்கு செஞ்சு விளக்கேற்றுங்க. விளக்கேற்றி அதுக்கு சுற்றி வந்து பூக்களால் அலங்காரம் பண்ணிவிட்டு தானாக மலை ஏறட்டும். மறுநாள் அந்த கோதுமை அந்த விளக்கு இருக்கு இல்லையா, அதை வந்து கோமாதாவிற்கு கொடுத்துடுங்க அல்லது பறவைகளுக்கு போட்டுடுங்க. அவ்வளவுதானே தவிர இதில் வந்து பூதாகாரமாக பார்க்க வேண்டிய விஷயங்கள் எதுவுமே கிடையாது. அதனால் ஏன் இப்படி சனி பெயர்ச்சி ட்ரெண்டிங்கில் இருக்குது அப்படின்னா, அதுதான் யூடியூப்பில் இருக்கக்கூடிய கிரியேட்டர்ஸ், அது யாராக இருந்தாலும் அவங்க பண்ணுற வேலை தான். எங்களுக்கு ரொம்ப பயமாக இருக்குங்க அப்படின்னா பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இல்லாத இல்லாத ஒன்றுக்காக நாம் ஏன் பயப்படணும்? பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. உங்களுடைய மன அமைதிக்காக இன்றைய தினம் இரவு தான் மாறுதுன்னு வேற சொல்லியிருக்கிறாங்க. அதாவது இவங்களே கிரியேட் பண்ணி அந்த மாதிரிலாம் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ நாளைய தினம் போங்க, சனீஸ்வர பகவானுக்கு ஒரு விளக்கேற்றி வழிபாடு பண்ணிவிட்டு நமஸ்காரம் பண்ணிவிட்டு வாங்க. அதனால் வந்து பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. எல்லாத்துக்குமே வந்து என்ன காரணம் அப்படின்னு கேட்டால் பயம்தான் காரணம். பயந்தான் எதுவுமே நடக்காது. பயப்படாமல் நம்முடைய கர்மாவை நாம் செய்தாலே நமக்கு நடக்க வேண்டியது நல்லபடியாக நடக்கும். நன்றி.